வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் விவசாயிகள் உற்பத்தி செய்த நிலக்கடலை பயிருக்கு கூடுதல் விலை கேட்டு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் முன்பு விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயல்படுகிறது. இதில் நிலக்கடலை, எள், பருத்தி, மக்காச்சோளம் உள்ளிட்ட பல்வேறு பயிர்களை விவசாயிகள் கொள்முதல் செய்து வருகின்றனர். இந்நிலையில் வழக்கம் போல் ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு விவசாயிகள் வந்து காத்திருந்தனர். அப்போது நிலக்கடலை பயிருக்கு விலை குறைவாக நிர்ணயம் செய்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து விவசாயிகள் அதிகாரிகளிடத்தில் முறையிட்டும் விலையை உயர்த்தவில்லை. மேலும் குடிநீர் வசதி, கழிவறை வசதி உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் குறித்து கேள்வி கேட்ட பொதுமக்கள் அதிகாரிகள் மரியாதை குறைவாக நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் இது பற்றி தகவலறிந்து வந்த ஜெயங்கொண்டம் போலீசார் போராட்டம் நடத்திய மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அதிகாரியிடம் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தனர். இதில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். பொதுமக்கள் நடத்திய இப்போராட்டம் காரணமாக திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
இதுலேருந்து நாங்கள் வந்து பேசுகிறோம். வணக்கங்க. நாங்கள் ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் இங்கே கமிட்டிக்கு வந்திருக்கோம் சார். நேற்றுக்கு கல்லை உடச்சி நைட்டே 10 மணிக்கு நாங்கள் கிளம்பி வந்து இங்கே நைட்டு ஃபுல்லாக அங்கே உள்ளே எங்களுக்கு வந்து இப்போ கடலப்பயிரே வைக்கிறதுக்கே இடமே கிடையாது. ஃபுல்லாகவே விற்பனை கூடம் ஃபுல்லாகவே வியாபாரிகள் தான் மூட்டையை அடுக்கி வச்சுருக்குறாங்க. ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக மூட்டையை அடுக்கி வச்சுருக்காங்க எல்லா குடோன்லேயும். சரியா? அதுலேருந்து எங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு மூட்டையை வைக்கிறதுக்கான இடமே கிடையாது. நாங்கள் ரோடு வலிக்கு வெளியில் வலிக்கு வச்சுருக்குறோம். அது இல்லாமல் எங்களுக்கு பாத்ரூம் வசதி கிடையாது, நல்ல குடிநீர் கிடையாது. மக்கள் காலையிலே வந்து நாங்கள் நேற்றுக்கு நைட்டே வந்திருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு இன்னும் இது வரைக்கும் சரியான ஒரு முடிவே கிடையாது. நேற்றுக்கு வந்து 8300 8500 வரைக்கும் போன பயிர் இன்றைக்கி 7000 சொச்சம் 8000 முழுசாக வரல. நாங்கள் வந்து எங்களுடைய விற்பனையை வந்து ஒழுங்கான விற்பனை இல்லைன்னு சொல்லி திருப்பி நாங்கள் கேட்டிருக்கோம். எங்களுக்கு கேட்டதுக்கு நாங்கள் வைக்கிறது தான் விலை, உங்கள் இஷ்டத்துக்கு விலையை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி எங்களுக்கு திட்டிட்டாங்க. அதனால் நாங்கள் எல்லாரும் போராட்டம் பண்ணதுக்காக ரோட்டுக்கு போனோம். போராட்டம் பண்ணி போராட்டம் செய்வோம், எங்களுக்கு ஒழுங்கான விற்பனை இல்லை அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணும்போது காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து எங்களை கண்ட்ரோல் பண்ணி இங்கே அழைச்சிட்டு வந்துட்டாங்க. வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசிட்டு தான் இருக்கோம். திருப்பியும் என்ன சொல்கிறாங்கன்னா மைக்கில் விருப்பப்படுறவங்க வாபஸ் வாங்கிட்டு போயிட்டே இருங்க, இங்கே கொடுக்கறது தான் ரேட்டு, உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கவனித்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை வந்து சரி செய்து விவசாயிகள் வாழ்க்கையை வந்து மேம்படுத்தணும்னு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இல்லைன்னா எங்களுடைய போராட்டம் வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும். நாங்கள் சாப்பிடாம மயக்கம் போட்டு விழுந்தாலும் பரவாயில்ல, இங்கே போராடிட்டு தான் இருப்போம். ஏற்கனவே நாங்கள் வந்து 24 மணி நேரம் ஆயிடுச்சு. எங்களுக்கு இது வரைக்கும் என்னன்னு ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ரொம்ப மக்களை வந்து அலகழிக்கிறாங்க. இதை பார்த்து என்னுடைய பேர் டெல்ஃபினால் மேரிங்க.
நாங்கள் கூவத்தூர் டெல்ஃபினால் மேரி.
ஜெயங்கொண்டம் விவசாய கூடத்திற்கு கடலப்பயிர் எடுத்துகிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் கடலப்பயிர் எடுத்துகிட்டு வந்தால் ஒரு நாளைக்கு 300 டோக்கனு. அந்த 300 டோக்கனும் படியில் டோக்கன் கொடுக்காம மக்களை சித்திரவதை பண்ணுறாங்க. முதலாளிகள் மூட்டையை வாங்கி அடுக்கி வச்சுக்கிட்டு மக்களுக்கு இடம் இல்லாமல் படாத சிரமங்கள் அந்த மூட்டையை இறக்கி வச்சு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதோடு இல்லாமல் இடமே இல்லை. படியில் அதை தான் அவன் டாடா ஏசியை கொண்டு வந்து ட்ரக்கை வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பயிரை இறக்கி இடமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒன்று, அதை இல்லாமல் மக்களோட வயிற்றுல அடித்து விவசாயத்தோட பொருளை கொண்டு வந்தால் வெறும் 7000த்துக்கு நேற்று ரேட்டு வந்து 8300 வரைக்கும் போயிட்டுது. இன்றைக்கி வெறும் 7200 நல்ல பயிரெல்லாம் கேவலமாக எடுத்து விட்டு மக்களை வஞ்சிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த அடிப்படை வசதியும் இல்லை, மக்களுக்கு எந்த வசதியும் இல்லை. நிழல்கள் வெயிலில் படாத பாடு மக்கள் அவஸ்தைப்பட்டு ஒரு குடிக்க தண்ணி கூட நல்ல தண்ணியாக கிடையாது. இதில் வேற அரசாங்க கூடம் என்று சொல்கிறாங்க. இதெல்லாம் தவிர்த்து மக்களுக்கு நிம்மதியான சுதந்திரம் கிடையாது. பயிர்கள் எடுத்துகிட்டு வந்தால் ஒரு மரியாதையே கிடையாது. ஒரு 4 ஏவாரியை வச்சு எடுத்து விவசாயத்துக்கு உண்டான உரிய விலையை கொடுக்கவில்லை, உரிய விலையை கொடுக்கவில்லை. மக்களை ஏமாத்துறாங்க முதலாளிகள். ஏமாற்றிட்டு இவங்க மூட்டையை கம்மியாக வாங்கிட்டு போய் அவங்கள்ட்ட அதிகமாக வச்சு விற்று மக்களை ஏமாத்துறாங்க. நாங்கள் என்ன பண்ணோம்னா போராட்டம் பண்ணுறோம், சாலை போராட்டம் பண்ணோம்.
சாலை போராட்டம் பண்ணோம்.
எங்களை சமாதானம் விரும்புறதுக்கு எங்களுக்கு தேவையில்லை.
எங்களை வந்து
எங்கள் விவசாய பொருளுக்கு நியாயமான விலையை கொடுக்க தான் கேட்குறோம். இன்னமும் அதுதான் கேட்குறோம், கோரிக்கையே அதான் வைக்கிறோம்.
என்ன ஊர் நீங்கள்?
ஒரு பல 20 வருஷமாக விவசாயம் பண்ணுறோம்.
நீங்கள் எவ்வளோ நாளாக? அது இல்லை, நீங்கள்
நிறக்கடலை
கிட்டத்தட்ட 5 மூட்டை மொத்தம் 22 மூட்டை கடலை எடுத்துகிட்டு வந்தோம்.
என்னைக்கு எடுத்து வந்தீங்க?
இப்போ நேற்று இல்லை, நாங்கள் சொன்னதுக்கு அவ்வளோதான் நிர்ணய விலை, எங்களால் எடுக்க முடியாது, வச்சுட்டு போங்க, எடுத்துகிட்டு போங்கங்கிறாங்க, வாபஸ் வாங்குங்கிறாங்க.
இப்போ காலையில் விருப்பம் இருந்தா வச்சுட்டு போங்க, இல்லைன்னா எடுத்துட்டு போங்க. ஆமா.
வாங்க வாபஸ் வாங்க முடியாது, எங்களுக்கு கரெக்டான நிர்ணய விலையை வைக்கணும்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சம்பத்துங்க, தத்தனூர் வளவட்டி குப்பம்.
என்ன ஊர்? சரி, ரைட்.
நிர்ணய விலை வைக்கணும்.